பார்வையாளர்களுக்கு எனது வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய சேனலில் ஏற்கனவே மகத மன்னன் jarasanthan மதுராபுரியை தாக்கி அங்கே இருக்கிற பலராமரை வனத்துக்கு ஓட செஞ்சார் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அந்த ஷார்ட்ஸில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, jarasanthan கிருஷ்ணரை எதிர்க்கிற அளவுக்கு அவ்வளோ பலசாலியா? யார் இந்த jarasanthan? jarasanthan எப்படி பிறந்தான் அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த jarasanthan பிறந்த கதையே ஒரு ஆச்சரியமான கதை. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகத நாட்டை பிருகத்ரதன் ஒரு அரசன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வரான். அவனுக்கு 2 மனைவிகள். நீண்ட காலமாக அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அதற்காக அவன் நிறைய யாகங்களை பண்ணி பார்க்குறான், புனித கஷேத்திரங்களுக்கு போய் பார்க்குறான். ஆனால் கடைசி வரை அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்க தன்னுடைய அரசவைக்கு வந்திருந்த ஒரு முனிவர்கிட்ட போய் தன்னுடைய மனக்குறையை சொல்கிறான். நீண்ட காலமாக தனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட சொல்கிறான். அப்போ அந்த முனிவர் ஒரு மாங்கனியை கொடுத்து, இதை உன்னுடைய மனைவிக்கு கொடு, கர்ப்பம் உண்டாகும், குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த மாங்கனியை வாங்கி தன்னுடைய 2 மனைவிகள் மேலேயும் அளவு கடந்த பிரியம் வச்சிருந்த அந்த பிருகத்ரதன் மாங்கனியை 2 அறுத்து 2 மனைவிகளுக்கும் கொடுக்குறான். அந்த மாங்கனியை உண்ட 2 மனைவிகளுக்கும் கர்ப்பம் உண்டாகுது. அதன் விளைவாக சில காலம் கழித்து குழந்தையும் பிறக்குது. ஆனால் குழந்தை பிறந்த பிறகு அந்த அரசவையில் இருந்த அனைவரும் நடுநடுங்கி போகிறாங்க. என்ன காரணம்னா, ஒரு மனைவிக்கு குழந்தையினுடைய ஒரு பாதி உடலும் மற்றொரு மனைவிக்கு குழந்தையினுடைய மறுபாதி உடலும் பிறக்குது. அதாவது ஒரு உடலை இரு பாதியாக பிளந்தோம்னா எப்படி இருக்குமோ அதுபோல குழந்தை பிறந்திருந்தது. இந்த கொடூர செய்தி மக்களை சென்றடையக்கூடாதுன்னு நினச்ச அரசவை பெரியோர்கள் அந்த குழந்தையினுடைய உடலை தூக்கிக்கிட்டு காட்டை நோக்கி போகிறாங்க. ஆனால் காட்டில் நரமாமிசம் உண்ணக்கூடிய ஜரான்ற அரக்கி இவங்களை நோக்கி வரா. இவங்க உயிர் தப்பிச்சா போதும்னு அந்த உடலை போட்டுட்டு அரசவைக்கு வந்துடுறாங்க. அந்த நரமாமிசம் உண்ணக்கூடிய அரக்கி அந்த குழந்தையினுடைய உடலை எடுத்து உண்ண போகிறா. அவளுடைய தாயுள்ளும் அதை உண்ண விடலை. அந்த 2 பாதிகளையும் ஒன்றா இணைச்சு ஒரு துணியை இட்டு கட்டுறா. அவள் இணைக்கும் போது அந்த குழந்தை உயிர் தெழுது. அந்த குழந்தையினுடைய அழுகுரல் சிங்கத்தினுடைய கர்ஜனைக்கு ஒப்பானதாக இருக்குது. அது ஒரு அரச குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜெரா அந்த குழந்தைய அரசவையிலே ஒப்படைக்கிறா. அந்த குழந்தைய பார்த்த உடனே மன்னன் பிருகத்ரதனுக்கு ஒரே ஆச்சரியம். இது நம்ம குழந்தை தானா, 2 பாதியால் பிறந்தது அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்த ஜெரா மன்னன்ட்ட சொல்கிறா. அதை கேட்ட உடனே மன்னன் அந்த குழந்தைக்கு ஜெராவின் நினைவாக ஜெராவினால் சேர்க்கப்பட்டவன் அப்படின்றதுனால jarasanthan அப்படின்னு பேர் சூட்டுறார்.
பிற்காலத்தில் அந்த jarasanthan மகத நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாபெரும் அரசனாகிறான். பிறகு jarasanthan எப்படி கிருஷ்ணருக்கு எதிரியானா அப்படின்னா, ஜராசந்தனுடைய மகள் ஒருத்திய கம்சனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருந்தான். அந்த சமயம் கிருஷ்ணர் கம்சனை வதம் பண்ணுறார். அதனால தான் jarasanthan கிருஷ்ணருக்கு பரம எதிரி ஆகிறான். கிட்டத்தட்ட 18 முறை கிருஷ்ணரோட போர் புரிஞ்ச ஒரே மாவீரன்னா அது jarasanthan தான் அப்படின்னு மகாபாரத கதைகள் சொல்லுது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மாவீரனை கிருஷ்ணர் எப்படி வீழ்த்துறார் அப்படின்றத நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாதவன். நன்றி, வணக்கம்.